அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மங்களகரமான இந்நன்னாளிலே அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று அனைத்து செல்வங்களையும் நிறைவாக பெற்று நீடு வாழ அன்னை மகாலட்சுமியின் அருளோடு அம்மையப்பன் அருளாசிகளும் பரிபூர்ணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அறிவுறுத்தல் பகுதியில் 20வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு, ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே, சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும், வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெல்லாத்தே, வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே. நெஞ்சமே, வாழ்வது போல் நினைத்து வாழாது இருக்கின்றாயே, நான் வற்புறுத்தி சொல்லியும் இறைவனை வழிபடுதல் இல்லாமல் உனக்கு நீயே கேடு சூழ்ந்து துன்பக் கடலில் விழுந்து அழுந்துகின்றாய். உன் அறியாமைக்கு நான் என் செய்வேன்? ஆம், தன் நெஞ்சத்தை கேள்வி கேட்பது போன்று இப்பாடல் வரிகள். இறைவனை நினைக்காது நம் இன்பமான வாழ்வு நமக்கு இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக இப்பாடல் வரிகள். ஆம், தாங்கள் நினைத்தது நினைத்தவாறு நடந்தேறவும் அனைவரும் தாங்கள் நிறைவாக அனைத்து செல்வங்களையும் பெற்றும் இனிதான வாழ்வு அமையவும் என்றும் இறைவன் நாமத்தை மறவாமல் இருத்தலே சாலச் சிறந்தது ஆகும். அது ஒன்றே நமக்கு இப்பிறவி என்னும் பெருங்கடலை கடப்பதற்கு ஓர் சிறந்த மார்க்கமும் ஆகும். என்றும் எத்தகைய சூழ்நிலையிலும் நாம் இறைவனது நாமத்தை மறத்தல் ஆகாது. ஓர் நாளில் ஓர் பொழுதேனும் அவரை நம் சிந்தையில் நிலைநிறுத்துவோமாக. நம் அன்னையர்கள் அனைவரின் அருளாசிகளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக அமையட்டும். தாங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற அனைத்து தெய்வங்களின் அருளாசிகளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.